தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அனைவரையும் அன்போடு இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய அண்ணன் திரு ஆ மணி அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசிட அன்போடு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த கழக இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்த வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அதேபோல் நாடாளுமன்றத்தில் எப்பொழுது என்னை பார்த்தாலும் என் மீது தோள் கொடுத்து தோளில் தட்டி நல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்வார். அந்த வகையில் என் பாசத்துக்குரிய அண்ணன் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்து வருகை புரிந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவருமான எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thiruma அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற தருமபுரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இயக்கத்துடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள், அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்து வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம். அதேபோல் திருமணத்தை நடத்தி வைக்க மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மணமக்கள் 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 மணமக்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்று திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய சிறப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமக்கள் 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 மணமக்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்று திருமணத்தை நடத்திய சிறப்பு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது.
தற்பொழுது மணமக்களை வாழ்த்தி
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இங்கே நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
மணமக்களை வாழ்த்தி பேசிட தருமபுரி மேற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களுக்கும் கழக தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே மணமக்களை வாழ்க்க வாழ்த்த வந்திருக்கக்கூடிய நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை இங்கே கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போக்குவரத்து போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை, மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை இங்கே கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்து.
மணிவிழா தலைவர், போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும்.